என் கொடி பறக்க வேண்டிய இடத்துல வேற எவன் கொடிடா பறக்கும்? மேல.
வணக்கம் சிஷ்யர்களே. வசிய மருந்து சுருக்கமாக வந்து நீங்கள் எல்லாரும் சரி, வசிய மருந்து எப்படி கொடுக்கணும் அதை பற்றி இப்பொழுது சொல்கிறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இது வந்து பேயத்தின்னு சொல்லுவாங்க. இந்த செடி வந்து பேயத்தின்னு சொல்லுவாங்க. இது உடைய இந்த நுனி, இந்த நுனியை மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க, புரியுதுங்களா? நுனியை எடுத்துக்கிட்டு இதன் கூட பாக்கு, கள்ளிப்பாக்கு, அதாவது கொட்டைப்பாக்கு எடுத்துக்கோங்க. பிறகு என்ன பண்ணுறீங்கன்னா, ஆலை ஓட்டி இலை, தொட்டாசிலுங்க இலை, இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா நல்லா அரைச்சிருங்க. அரைச்சிட்டு நயலில் காய வச்சுருங்க. தெளிவாக கேட்டுக்குங்க. நீங்கள் வந்து காய வச்சுட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா உங்களால் கரெக்டாக அரைக்க முடியாது. எல்லா சாமியார்களும் சரி, செடிகளை வந்து எடுத்துகிட்டு வந்து நிழலை காய வச்சு அதுக்கடுத்தது மிஷினில் போட்டு அரைப்பாங்க. அப்படி அரைச்சா மட்டும்தான் பவுடராக வரும், புரியுதுங்களா? இதுதான் உண்மை, இது ஏமாத்துறக்காத. நீங்கள் வந்து உங்களுக்கு அதோடைய தன்மை போகக்கூடாது, அது கெடக்கூடாது, அதோடைய எல்லா வீரியம் அப்படியே இருக்கணும்னா நீங்கள் அப்படியே பச்சையாக எடுத்துகிட்டு வந்து அப்படியே அரைச்சி தட்டையாக அப்படியே செஞ்சு வாழை இலையில் நெய்யில் காய வச்சுருங்க. காய வச்சிருப்ப என்ன பண்ணுறீங்க, தினமும் என்ன பண்ணுறீங்க, அதை திருப்பி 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 போடுங்க. ஒரு 3 நாள் ஆன பிறகு அதை உடச்சி விடுங்க. உடச்சி விட்டு மறுபடியும் அப்படியே நல்லா காய வைங்க. அப்படி பண்ணால் மட்டும்தான் அது உடைய வீரியம் கெடாது. இதுதான் உண்மை. அதனால் தயவு செய்து செடிகளை எடுத்துகிட்டு வரீங்களா, நயலை காய போட்டு அரைக்காதீங்க, அது தன்மை வராது, அது உண்மையாலும் பலிதமாகாது, புரியுதுங்களா? எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சரி, பச்சையாக நீங்கள் அதை அரைத்தாதான் அதுவுடைய தன்மை அப்படியே இருக்கும். காய வச்சு அரைச்சிங்கன்னா போயிடுச்சு. இதான் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மருந்தை நீங்கள் எப்படி கொடுக்கணும்னா, ஆண்கள் தன்னுடைய அழுக்கு, பஞ்ச மலம், மலம் என்பது அழுக்குன்னு அர்த்தம், சரிங்களா? பரிபாஷையில் பஞ்ச மலத்தை எடுத்து கை மலம், அது கை அழுக்கு, கால் அழுக்கு, கண் அழுக்கு, முகம் அழுக்கு, தலையழுக்கு, காதழுக்கு, மூக்கழுக்கு, இது மாதிரி பஞ்ச மலம் பஞ்ச அழுக்கு எடுத்து அதில் கலந்துருங்க. ஆண்களோ பெண்களோ அப்படி, அல்லது ஆண்களுடைய விந்து ஃபேம் அது கலந்துக்குங்க. பெண்கள் வந்து தலைக்கு ஊற்றிக்கும் பொழுது அந்த 3 நாட்கள் 3 நாட்கள் முடிஞ்ச பிறகு 4, 5, 6 இந்த நாட்களில் நீங்கள் வந்து நாதம் என்கின்ற அந்த பெண் உறுப்பாண்டை வைத்து உங்களுடைய ரத்தம், சுண்டியல் ரத்தம், பெண்கள் வந்து இடது பக்கம், ஆண்கள் வலது பக்கம் ரத்தத்தை விட்டு நீங்கள் குழைத்து மிளகு, புளி, லெமன் இது கலக்காத சாப்பாடு நீங்கள் கலந்து கொடுத்தீங்கன்னா முடிஞ்சு போச்சு, வசியம் ஆயிடுவாங்க. சரிங்களா? அதனால் எல்லாரும் சரி இந்த மருந்தை பயன்படுத்தி பாருங்கள். ஓம் ஐயும் கிளியும் சவ்வும் சொல்லிட்ட பிறகு அவங்களுடைய பெயரை சேர்க்கணும். புரியுதுங்களா? கிரீம் கிரீம் காமதேவாய மன்மதாய மோகனம் மோகனம் மோகனம். இந்த மந்திரத்தை நிறுத்தி நிதானமாக நீங்கள் சொல்லுங்கள். 108 முறை சொல்லுங்கள். வெத்தலைப்பாக்கு, பூ, பழம், தேங்காய், அவல், பொறி, கடலை, பூஜை பொருள் இல்லாமல் இந்த மந்திரத்தை சொல்லாதீங்க. மருந்தை எடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா, நல்லா காஞ்சிட்ட பிறகு, பவுடர் ஆக்கிட்ட பிறகு அதை எடுத்து ஒரு செப்பு டப்பாவில் வைங்க. அல்லது நீங்கள் பிளாஸ்டிக் டப்பாவில் கூட வைக்கலாம். வச்சிட்ட பிறகு மந்திரத்தை தெளிவாக சொல்லிட்ட பிறகு சிறிதளவு எடுத்து அதை நான் சொன்ன மாதிரி எல்லா பொருளையும் சேர்த்துட்ட பிறகு தான் நீங்கள் மந்திரத்தை சொல்லணும். புரியுதுங்களா? மந்திரத்தை சொல்லி நீங்கள் அவங்களுக்கு கொடுங்க. புளி, மிளகு, லெமன் இது மூணுமே சேராது இருக்கிற சாப்பாட்டெலாம் கொடுக்கணும். 3 வேளை கண்டிப்பாக கொடுத்தே தீரணும். அப்படி கொடுத்தா தான் வேலை செய்யும். இந்த மருந்து வந்து வயிறு வலிக்காது, வயிற்றுல வந்து முடி வளரும் சொல்லுவாங்க. இது வரைக்கும் யாருமே சொன்னதில்லை இந்த விஷயம். முடி வளராது வயிற்றுல, மருவு மாதிரி வளரும். குச்சி குச்சா நம்ம கையில் வந்து திடனா மருவு வருது பார்த்தீங்களா, அது போல் வந்து நரம்பு மாதிரி லைட் லைட்டாக வளரும். அப்படி வளர்கிற மருந்து வந்து கருமருந்து. கருமருந்து சில சில பொருள் அது நாங்கள் அது போடுவாங்க. அது போட்டால் மட்டும்தான் வந்து அது நரம்பு மாதிரி வளரும், குச்சி குச்சாக வளரும். அப்படி வளர்ந்தால் தான் வயிறு வலிக்குதுன்னு சொல்லுவாங்க. அதற்கு வந்து என்ன பண்ணுறீங்கன்னா, செருப்படை என்கின்ற அந்த மூலிகையை செத்த ஆட்டுக்குடிய ரத்தத்தை கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பயங்கரமாக அது டப்புன்னு முறிஞ்சிரும். ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு சாக்லேட்டு வந்து நீங்கள் தண்ணி உள்ள போட்டால் தெளிவாக கேட்டுக்கிட்டா நீங்கள் எல்லா சாமியாரும் தெளிவாக புரிஞ்சிக்கணும். என் சிஷ்யருக்கு சொல்கிறேன் நான், புரியுதுங்களா? ஒரு தண்ணி டப்பாவில் ஒரு தண்ணி கிளாஸில் இருக்குது, ஒரு சாக்லேட் இருக்குது. அந்த தண்ணி உள்ள போட்டிங்கன்னா கண்டிப்பாக அந்த சாக்லேட்டு கரையும். உண்மைதானுங்களா? கண்டிப்பாக கரையும். கரைந்து அந்த தண்ணியில் வந்து சுற்றி கலந்துரும். ஒரு சர்க்கரை போட்டாலும் சரி கலந்துரும். அதே போல் ஒரு தண்ணியில் ஒரு சாதாரணமாக ஒரு பழத்தை நீங்கள் போடுறீங்கன்னா கூட ஒரு 10 நாள் ஆச்சுன்னா அந்த பழத்தில் இருக்கிற அந்த அனைத்து அந்த நுண்ணுயிர்களும் அந்த தண்ணியில் கலந்துரும். அது போல தான் மருந்து நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா வயிற்றுக்குள்ளே போச்சுன்னா அதுவுடைய அந்த ரசம், அதுவுடைய அந்த சாறு, அதுவுடைய அந்த தன்மை எல்லாமே உடம்பு ஃபுல்லாக வந்து பரவிடும். புரியுதுங்களா? நீங்கள் என்ன தான் நீங்கள் மருந்து எடுப்பதற்குண்டான அந்த சில சில பேரில் சொல்லுவாங்க, தொக்கை எடுக்கிறது சொல்லுவாங்க, வாய் வச்சு உரிவானுங்க. ரெண்டாவது நல்லா தண்ணி நல்லா குடிச்சிட்டு ஒரு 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 10, ஒரு 50 10 வெத்தலையை கொடுப்பாங்க, சாப்பிட சொல்லுவாங்க. சாப்பிட்டுட்ட பிறகு கையை உள்ளே விட்டு வாந்தி எடுக்க சொல்லுவாங்க. அப்படி எடுத்தால் மருந்து வந்துடும் சொல்லுவாங்க. தெளிவாக கேட்டுங்கப்பா. நல்லெண்ணெயும் சரி, சாதாரணமாக ஒரு மனிதன் பால் குடித்தானா வயிற்றுக்குள்ளே போய் வெளியே ரிட்டன் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக அந்த பால் புளிச்சு தான் வந்து கீழே விழும். அந்த பால் கட்டி கட்டியாக தான் வரும். இது நீங்கள் எவ்வளோ வேணால் செக் பண்ணி பாருங்கள். பாலை குடிக்கிறீங்களா, வயிற்றுக்குள்ளே போன அடுத்த 10 நிமிஷத்தில் ஹாஃப் அன் ஹவரில் பால் வெளியே வருதுன்னா கட்டி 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 கட்டியே தான் வருமே. அதற்காக தான் நல்லெண்ணெய் குடிக்க சொல்லுவாங்க, சில பேர் பால் குடிக்க சொல்லுவாங்க. பால் குடிச்சிட்ட பிறகு வெத்தலையை சாப்பிட சொல்லுவாங்க. ஒரு கைப்பிடி வெத்தலையை கொடுத்தா என்ன ஆகும்? அது ஃபுல்லாக நல்லா அப்படியே மொன்று சாப்பிடுவாங்க. அப்படி சாப்பிட்ட பிறகு உள்ளே போனாலுமே கையை உள்ளே விட்டு வாந்தி எடுக்கும் பொழுது அந்த பால் தயிராக மாறிடும். அந்த எண்ணெய் தயிரும் பாலும் கட்டிக்கும். அதுக்கடுத்து வந்து அவங்க சாப்பிட்ற அந்த வெத்தலை அந்த சாறு மொத்தமும் சேர்ந்துடும். சேர்ந்துட்ட பிறகு என்ன பண்ணுறோம்னா அப்படியே அப்படியே பிசு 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 பிசுன்னு அப்படியே பச்சை பச்சையாக பச்சை பச்சையாக வந்து விழும், வாந்தியில் வந்து விழும். அப்படி விழுந்த உடனே பாருங்கள், கட்டி கட்டியாக வந்து விழுது பாருங்கள், மருந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க, மருந்து வெளியே வந்துச்சு போங்க சொல்லிட்டு அமுச்சு விட்ருவாங்க. அது ஒரு 5000 ரூபாய் 10,000 ரூபாய் அடிச்சிருவாங்க. தெளிவாக கேட்டுக்குங்க. வயிற்றுக்குள்ளே ஒரு மருந்து போச்சுன்னா அதுவுடைய தன்மை அப்படியே தான் இருக்கும். மருந்து வெளியே வந்தாலும் சரி அதுவுடைய சாறு வயிற்றுக்குள்ளே தான் இருக்கும். இதான் உண்மை. அப்படி போகணும்னால் செருப்படை என்கின்ற அந்த மூலிகையும் செத்த ஆட்டுடைய வெள்ளாட்டுடைய அந்த ரத்தம் உனி உடைய ரத்தமும் இரண்டத்தையும் ஒன்றாக சேர்த்து தடவி அதை நீங்கள் சாப்பிட்டுட்டிங்கன்னா ரொம்ப பயங்கரமாக கசக்கும், பயங்கரமாக கசக்கும். கசப்பு என்பது வந்து எந்த ஒரு மருந்தாக இருந்தாலும் சரி முறிக்கும் தன்மை கொண்டது. கசப்பு காரம், புரியுதுங்களா? அதனால் நீங்கள் வந்து அந்த செத்தாட்டுடைய உனி உடனடியாக செத்து போச்சுன்னா அப்போ கூட அந்த உனி எடுத்துங்க. ரொம்ப நாள் செல்லாம் எடுக்காதீங்க, நாயெல்லாம் எடுத்துடாதீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வந்து செத்த ஆட்டுடைய உனி மட்டும் எடுத்து லைட்டாக லைட்டாக நசுக்கி அந்த ரத்தத்தை லைட்டாக தடவி அதை சாப்பிடுங்க, அந்த இலையை சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு பிறகு கண்டிப்பாக வாந்தி வரலாம், வயிறு வலிக்கும், லைட்டாக தொண்டை கசக்கும், அவ்வளோதான். கரெக்டாக 10 நிமிஷம் தான் முடிஞ்சு போச்சு. அதோடைய எல்லா மருந்துடைய எல்லா தன்மையும் டப்பு டப்பு டப்புன்னு அப்படியே நல்லாயிடும். சரிங்களா? ஏன்னா வந்து எவ்வளோ ரகசியங்கள் இருக்குது. அதை நான் சொன்னேன்னா சிஷ்யர்கள் வந்து அப்புறம் அவங்களுடைய தொழில் பாதிக்கும். அதான் சொல்கிறேன் நான், எப்பொழுதுமே சரி எந்த ஒரு செயலை செய்தாலும் சரி மனிதர்கள் கரெக்டாக இருக்கணும். புரியுதுங்களா?